19. மரியா பாவம் இல்லாமல் உற்பவித்தார் என எப்படி கூற முடியும்? அமல உற்பவம். தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளைக் காண்பர் என்று இயேசு கூறுகிறார். கடவுளைக் காண வேண்டுமானால் தூய மனம் தேவை என்பதே இதன் பொருள். கடவுளைக் காண்பதற்கே தூய்மையான உள்ளம் தேவை என்றால் அவரை தம் வயிற்றில் சுமந்து பெற்றெடுத்த கன்னி மரியா எவ்வளவு தூயவராக இருந்திருப்பார் என்பதை புரிந்து கொள்வது கடினமல்ல. அடிமையின் வடிவை ஏற்ற இறைமகனுக்கு தாயாகுமாறு கடவுளுக்கு தம்மையே அடிமையாக அர்ப்பணித்த கன்னி மரியா மிகத் தூயவரான கடவுளை கருத்தாங்குமாறு மிகத் தூயவராக பிறக்க வேண்டுமென கடவுள் விரும்பினார். கடவுளுடைய மாட்சிமையின் சுடரொலியாகவும் அவருடைய இயல்பின் அச்சுப்பதிவாகவும் விளங்கும் இயேசுவை கருத்தாங்கிப் பெற்றெடுக்குமாறு மரியா தம் தாயின் வயிற்றிலேயே பாவமில்லாமல் உற்பவித்தார். முதல் ஏவாள் கடவுளின் கட்டளையை மீறியதால் பாவம் உலகில் நுழைந்தது. புதிய ஏவாளான மரியா கடவுளின் விருப்பத்துக்கு கீழ்ப்படிந்ததால் மீட்பு உலகிற்கு வந்தது. மரியாவின் வழியாக இறைமகனும் மீட்பருமான இயேசு இவ்வுலகில் பிறந்தார். கடவுளின் விருப்பத்துக்கு முரணாக செயல்படும் மனித இயல்பே தொடக்கப் பாவம் அல்லது ஜென்மப் பாவம் என்று அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு மனிதரும் தம் தாயின் வயிற்றில் உருவாகும் பொழுதே இந்த தொடக்கப் பாவத்தின் கறையுடனே பிறக்கிறார். ஆனால் கடவுளின் தாயாகுமாறு முன்குறிக்கப்பட்டவர் என்பதால் அவரது திட்டம் நிறைவேறுவதற்காகவே மரியா இவ்வுலகில் அமல உற்பவியாகத் தோன்றினார். வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளார். தூயவர் என்பதே அவரது பெயர் என்ற சொற்கள் தொடக்க பாவத்தின் கறை மரியாவை மாசுபடுத்த முடியவில்லை என்பதையே பறைசாற்றுகின்றன. தம்முடைய மாட்சியாலும் ஆற்றலாலும் மரியாவை அழைத்த கடவுள் தம் வல்லமையால் இவ்வுலகின் தீய நாட்டங்களில் இருந்து அவரை விலக்கி காத்து தம் இறைத்தன்மையில் பங்கு பெறச் செய்தார். இதன் காரணமாக மிகவும் ஆசி பெற்ற கன்னி மரியா உற்பவித்த முதல் கணத்தில் இருந்தே எல்லாம் வல்ல கடவுளின் தனிப்பட்ட அருளாலும் சலுகையாலும் மனிதகுல மீட்பரான இயேசு கிறிஸ்துவின் பெருபலங்களினாலும் தொடக்க பாவத்தின் அனைத்து கறைகளில் இருந்தும் பாதுகாக்கப்பட்டார் என்று திருச்சபை பறைசாற்றுகிறது. மீட்பரின் தாயாகுமாறு வரலாற்றின் தொடக்கத்திலேயே கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்பதால் மரியா பாவம் இல்லாமல் உற்பவித்தார் என்பதில் சந்தேகத்திற்கு இடமில்லை. எனவே தான் வானதூதர் மரியாவை அருள்மிகப் பெற்றவரே வாழ்க என வாழ்த்தினார். உயிர்த்த இயேசுவின் அன்னையும் எங்கள் பாதுகாவலியுமான தாயே, நாங்கள் குறைந்த விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கிறோம் என்பதை நீர் அறிவீர். கானாவூர் திருமணத்தில் ரசம் குறைந்தபோது பரிந்து பேசி நல்லுதவி செய்தது போல் எங்களுக்காக இன்று பரிந்து பேசி அருள் பெற்று தருவீராக. ஆமென்.